தமிழ் மொழிதான் அந்த வேர் மொழியோடு பொருந்துகிறது. ஏன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க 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 வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தெலுங்குல மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கன்னடத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா மலையாளத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தமிழிலே வட சொல்லை எடுத்துட்டாலும் தமிழ் நிற்கும். அப்ப அதுதான் என்ன உதாரணம்னா, இந்த மொத்த தென்னிந்திய மொழிகளுக்கும் தமிழ் தான் வேர்மொழி என்பதற்கு அதுதான் சான்று. அப்புறம் ரெண்டாவது, ஒரு மொழி ரொம்ப பழமையானதுக்கு இன்னொன்னு வட்டார சொற்கள் அந்த மொழியில இருக்கணும். இப்ப நீங்க தமிழுடைய சிறப்பு பாருங்களேன். நம்ம ஒரு மொழி தான் சொல்றோம், தமிழ் தான் சொல்றோம். ஆனா மதுரையில பேசுற தமிழுக்கும் நெல்லையில பேசுற தமிழுக்கும் சென்னையில பேசுற தமிழுக்கும் குமரியில பேசுற தமிழுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இந்த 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 வட்டார மொழிகளுக்குள்ளேயும் தமிழ் எவ்வளவு ஆழமாக இருக்குங்கிறதுக்கு சொல்றேன். இப்போ மதுரை போனீங்கன்னா நம்ம இங்க மெதுவா பொறுமையா அப்படின்னா மதுரையில என்ன சொல்லுவாங்க? பைய பைய போ அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரைக்காரன் சென்னை வந்தானா பிரச்சனை ஆயிடும். நாங்கள் ஜோக்கா சொல்லுவோம் மேடைகள்லாம், ஒரு மதுரைக்காரன் சென்னை பஸ்ல வந்து டிக்கெட் எடுத்தாரு நூறுரூபா, சேஞ்ச் இல்லப்பான்னு சொன்ன உடனே பொறுமையா கொடுங்கன்றதுக்கு பைய கொடுங்கன்னா சேஞ்ச் இல்லைங்கிறேன், பைய கேட்கறேன், நீ சண்டை போடு. இப்ப மதுரையில பையனா அது பொறுமைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஆனா இந்த சொல் நம்ம நினைக்கிறோம் பையங்கிறது மதுரையில பேசுவாங்க, கிடையாது. ஞானசம்பந்தர் வாழ்ந்த காலத்தில் ஞானசம்பந்தர் இருந்த குடிலுக்கு தீ வைத்த போது ஞானசம்பந்தர் தேவாரம் பாடுகிறார், பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுங்கிறார். பொறுமையா போய் இந்த நெருப்பு எனக்கு வச்ச பாண்டியனுக்கு போட்டோங்கிறார். அப்போ ஞானசம்பந்தன் பேசிய பையேங்கிற தமிழ் சொல்லை இன்றைக்கு காப்பாற்றி வைத்திருக்கிறது மதுரை மக்கள். அப்போ இந்த வட்டார மொழிகளுக்குள்ளேயும் இன்னும் இந்த தமிழ் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானதுங்கிறத பார்க்கும்போது தமிழ்தான் தென்னிந்திய மொழிகளுக்கு, நான் இன்னும் சொல்றேன், தென்னிந்திய மொழின்னு சொல்றது கூட கம்மி, உலக மொழிகளுக்கே கூட தமிழ்தான் தாயாக நிற்கிறது.